காலமே எங்கடா போன? ஆ காலமே எங்கடா போன? நான் இப்போ தான்டா வீடு பெருக்கி க்ளீன் பண்ணிகிட்ருக்கிறேன். காலமே எங்கே போனேன்? கதவு திறந்து விடு. கதவு திற, கதவு திறடா. ஏம்மா எட்டி பார்க்குறேன், யாருமே காணும், நீ மட்டும் தான் வந்திருக்க. ஃபஸ்ட்டு ஆ திற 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 திற, நீ திறக்கணும் கதவு. காணுடா. வீடு இப்போ தாண்டா பெருக்கிட்டு. குப்பை நீ குப்பையில் போய் உக்காராத. இப்போ தான் பெருக்கிட்டு இருக்கேன் பார்த்தியா. இன்றைக்கி கம்மியாக தான் குப்பை வந்திருக்கு எங்கள் வீட்டில். வரியா? ஐயய்யா, வெளியில் நிறைய பேர் இருக்கிறாங்கடா. எல்லாரையும் கூட்டிகிட்டா வந்த? ஆ பெரிய பெரியவன் ஒருத்தன் அங்கே இருக்கிறான் பாரு. இது சாப்பிட்டு போறியா? ஆ ஹானு பையா வரலையாடா? ஆ எல்லோரும் வந்தால் நீ உள்ளே வர மாட்ட, எப்படி எல்லாம் வந்துடுவாங்கன்னு. வா வாடா, வரமாட்டல்ல நீ, எனக்கு தெரியும்ல. ஓ நான் கிச்சன் போனால் தான் நீ பின்னாடியே வருவியா? குப்பையிலலாம் ஒன்றும் இல்லை,
சாமி காத்தாவே சோத்து உனக்கு.
நீ வாய மூடி பார்த்துக்க. அனுப்பையா அனுப்பையா, ஸ்நாக்ஸ் டப்பாலாம் தூக்கக்கூடாது சரியா? அந்த டப்பாலாம் அப்படி தூக்கக்கூடாது. தக்காளி எடுக்கிறியா? ஸ்நாக்ஸ் டப்பாலாம் எடுக்கக்கூடாது, அப்படி தானேப்பா? எடுக்கக்கூடாது தானே? காய்கறியே வாங்கலடா நாங்கள் இந்த வாரம், பார்த்தியா? நான் தான் தருவேன், நான் தான் தருவேன், நான் தான் தருவேன். போக மாட்டியா? தக்காளி பழம் எடுத்துகிட்டு அங்கேயே வச்சுட்டேன், வேண்டாமாடா? எதுக்கு இங்கேயே உட்காந்துருக்க? அடுத்த பழம் எடுக்கிறதுக்கா? ஆ மெதுவா மெதுவாடா மெதுவாடா மெதுவாடா. பாத்தியா, நீ குட் பாய்டா. ஸ்நாக்ஸ் டப்பாலாம் தூக்கலை. மற்றவனுக்கு வந்திருந்தானுங்க இந்நேரம் அந்த ஸ்நாக்ஸ் டப்பா ஆளுக்கு ஒன்று ஒன்றா தூக்கிட்டு ஓடி இருப்பானுங்க. ம் நீ குட் பாய் தான்டா. மெதுவாக சாப்பிடு. இப்போ கதவு திறந்துருக்குன்னு எல்லோரும் இப்போ உள்ளே வருவாங்க பாரு. நீ தானே திறந்து விட்ட, இப்போ நீ தான் பூட்டிட்டு போகணும். அவன் தம்பி தம்பி வண்டி ஓட்டுறான். ம் மற்றவங்களுக்கு சவுண்டு கேட்டோன்னா கட கடன்னு ஓடி வந்துடுற. இங்கே பாரு, எல்லாம் சண்டை போடுறாங்கடா மாறி மாறி. இப்போ சண்டை போட்டு போகிறான் பாரு ஒருத்தன். இங்கே மேலே ஒருத்தன் உக்காந்து பார்க்குறான். ஆ கர்.